ஹாய், வாங்க, வணக்கம் அனைவருக்கும். Siruthakutty Singapen இயற்கை செடிகள் பாருங்கள். கொஞ்சம் தொலைவில் ஒரு மலை தெரியுது பாருங்கள். அங்கே ஒரு கோயில் இருக்குது. உயர்ந்த தென்னை மரங்கள் எவ்வளோ அழகாக இருக் இருக்குது பாருங்கள். இதற்கப்புறம் இது பெரிய நந்தியாவட்டம் பூச்செடி. இந்த பூக்களை பறித்து க கண்களில் ஒத்தி எடுத்தால் அதில் இருக்க ப்ரெஷர் குறையும்னு சொல்கிறாங்க. இந்த நெருஞ்சி முள் பூ எப்படி இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில் குட்டி குட்டியாக. இதை சூப்பாக கூட குடிக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இது ஒரு விதமான டிசம்பர் பூ மாதிரி இருக்குது இது. அது பேர் தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். மணத்தக்காளி கீரை. இது வந்து சர்க்கரை கீரைன்னு சொல்கிறாங்க. அது பாருங்கள், பூ அழகாக இருக்குது. சுகர் இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்டா கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது வந்து வெட்டி போட்டால் குட்டி போடும் செடி. இது வந்து கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்லாம் நீங்குது. Thank you to all, bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.